ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? லேர்ன் டு தமிழ் சேனலுக்கு உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். எழுபதாயிரம் மாணவர்களுடைய வாழ்வாதாரமும் கேள்வி கல்வியும் கேள்விக்குறியாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, ஏன் போராடுறாங்க, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். மாணவர்கள் பெரும்பாலும் வந்து வேலை மற்றும் உயர் உயர் படிப்புக்காக நிமித்தமாக தான் வெளிநாட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து நம்ம பெருசாக வளரணும் அப்படிங்கிறதுக்காக. வெளிநாட்டு மாணவர்கள் விரைவில் வெளியேற்ற கனடா அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அவங்க எண்ணி புதிய விதிமுறைகள் மாணவர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக கருதுகின்றனர். இதனால் எழுபதாயிரம் மாணவர்களினுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் என்ன ஆகும்னு அவங்க தொடர்ந்து மாணவர்களிலிருந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்து எழுப்புகின்றனர். இதனால் கனடாவில் பலதரப்பட்ட மாணவர்கள், இந்திய மாணவர்கள் உட்பட பலர் போராட்டத்தில் ஈடுபட்டு போராடி வருகின்றனர். கல்வி, தொழில், வேலைவாய்ப்புகள் கனடாவில் இருப்பதால் உலகம் முழுவதிலிருந்து ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான மாணவர்கள் கனடாவுக்கு வந்துள்ளனர். இதில் முக்கிய பங்காக இந்திய மாணவர்கள் கணிசமான எண்ணிக்கையில் உள்ளனர். வெளிநாட்டிலிருந்து மாணவர்கள் வருவதாக ஸ்டடி பெர்மிட்டில் வந்து வேலை செய்வதை ப வேலை செய்து கொண்டே படிப்பதாலும் கனடா மக்களுக்கு வேலைவாய்ப்பின்மை குறைவதாக அரசு கருதுகிறது. இதை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி புதிய சட்ட சட்டத்திட்டங்களை வந்து நம்ம கனடா அரசாங்கத்தை அறிவிச்சிருந்துச்சு. இதை எதிர்த்து தான் இந்திய மாணவர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த அறிவிப்பு கனடா முழுவதும் உள்ள வெளிநாட்டு பணியாளர்கள், உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராடி வருகின்றனர். இந்த போராட்டம் நீண்டு கொண்டே செல்கிறது. மாணவர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்த பிறகும் அரசாங்கம் மௌனம் சாதித்து கொண்டிருக்கிறது. விரைவில் இதற்கான தீர்வு கிடைக்குமா என்பது பற்றி கனடா அரசாங்கம் இதுவரை எந்த ஒரு பதிலும் தரவில்லை. மாணவர்களின் போராட்டம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. அவர்கள் படித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் இக்காலகட்டத்திலையும் அவர்கள் போராட்டத்தில் இடைப்பட்ட நேரத்தில், கல்வி இல்லாத நேரத்தில் வந்து அவங்க போராடி வருகின்றனர். இந்த போராட்ட போராட்டத்தை எப்படி நிப்பாட்டுறது என்னங்கிறத பற்றி விரைவில் வந்து அரசாங்கம் எதுவும் அறிவிப்பு அறிவிச்சிருச்சுன்னா நம்ம அதுக்கான தகவலை வந்து உங்களுக்கு நாங்கள் உடனடியாக அப்டேட் பண்ணுறோம். நன்றி.